ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஒரு ஃபோர் பீஸ் வந்து ஃபுல் வாயில் ப்ளவுஸ் வந்து ஒருத்தங்க தைக்க தந்திருக்காங்க. அதை நம்ம ஒரே டைமில் போட்டு கட் பண்ணி எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்துக்கலாம். நான் வந்து கீழே வந்து இந்த பேக் சைடு வந்து ஃபஸ்ட் நம்ம மார்க் பண்ணுறோம். அதில் வந்து ஒன்றரை இன்ச் வந்து நம்ம மடக்கி தைப்போம் பார்த்தீங்களா ப்ளவுஸுக்கு, அது வந்து இந்த பெல்ட்டு மாதிரி, அதுக்காக நான் ஒன்றரை இன்ச்சு விட்டு கோடு போட்டிருக்கேன். அப்புறம் அளவு ப்ளவுஸை நம்ம மேலே போட்டு அழகாக மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். கழுத்து இறக்கம் எவ்வளவு, அப்புறம் ஷோல்டர், ஆம்கோல் அதில் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. அப்புறம் கீழே வந்து இடுப்பு பகுதியில் மார்க் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து இது ஆம்கோல் வந்து எப்படி நம்ம அந்த டாஸ் கண்டுபிடிக்கிறதுன்னு இப்போ பார்த்தோம். ஸ்கேல் வச்சு நம்ம டேப்பும் வச்சு பார்த்திங்கன்னா அதில் எவ்வளோ அந்த டாஸ் ஷேப் வருதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்புறமா எ நம்ம கழுத்து இறக்கத்துக்கெல்லாம் கரெக்டாக அளவில் கொ புள்ளி வச்சுருப்போம். அதுலேருந்து அரை இன்ச்சு மேலே வச்சுக்கோங்க. நம்ம வந்து தையலுக்காக விடணும் பார்த்தீங்களா, அதுக்காக. அப்புறமா ஆம்கோல்லேருந்து ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத் நம்ம எக்ஸ்ட்ரா தையல் போடுறதுக்காக விட்டுக்கோங்க. கீழே இடுப்பு பகுதியில் இறக்கத்தில் வந்து மூணு இன்ச்சு விட்டுக்கோங்க. வேணா வந்து நம்ம அரை அரை இன்ச்சு வந்து நம்ம முதுகு பகுதியில் வந்து தையல் பிடித்தம் போடுவோம் நம்ம. அதனால் நம்ம மூணு இன்ச்சு மேலே வந்து ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஆம்ஹோல் வள வளைவு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சு அழகாக வள ரவுண்ட் ஷேப் வந்து எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி ரவுண்ட் ஸ்கேல் இருந்தால் கழுத்து அப்புறம் ஆம்ஹோல் வந்து உங்களுக்கு ட்ரா பண்ணி எடுத்துக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா சிடி ஏதாவது பழைய சிடி எடுத்து ஏதாவது வச்சுக்கோங்க. கையாலேயே லைட்டாக போட்டுக்கலாம். நம்ம அந்த கீழே இடுப்பு பகுதியில் மூணு இன்ச்சு சொன்னோம் பார்த்தீங்களா, அது இந்த பிடித்தத்துக்கு தான் ஒரு இன்ச்சு நம்ம கூட வச்சுருக்கோம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நாலு பீஸும் அழகாக ஈவனாக நம்மளுக்கு கட்டாகி நம்ம கிடச்சிருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்ட பகுதிக்கும் கொஞ்சம் மேலே வந்து கிளாத்தில் நம்ம வெட்டி எடுத்த பீஸை போட்டு நம்ம வந்து ஆம்கோலும் அப்புறம் அந்த கழுத்து ஷோல்டர் வந்து நம்ம அதே அளவு தான் ஃப்ரண்ட்டு பீஸுக்கும் வரும். நம்ம அதை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மே அந்த பேக் போர்ஷன்லேருந்து ஒரு கால் இன்ச்சு வந்து ரெண்டு சைடுமே கொஞ்சம் விட்டு இது பண்ணிக்கோங்க. எதுக்குன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸில் வந்து ஆம்ஹோல் பக்கம் ஒரு டாட் வைப்போம், அதுக்காகவும் அப்புறம் வந்து ஹூக் பட்டி நம்ம ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுக்காகவும் வந்து அதில் ஒரு ஸ்கேல் வச்சு நான் கோடு போட்டிருப்பேன். ஒரு கால் இன்ச்சி எக்ஸ்ட்ராவாக விட்டு தான் கோடு போட்டு எடுத்திருப்பேன். நம்ம இப்போ ஃப்ரண்ட் கழுத்து வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கப் ஷேப்புக்கு வந்து அந்த ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம எடுத்துகிட்டு கூட ஒரு அரை இன்ச்சு மட்டும் நீங்கள் தையலுக்காக விட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டாலே போதும். அப்புறம் இந்த சைடு நம்ம ஆம்கோல் சைடும் ப்ளவுஸ் அளவு வச்சுட்டு அரை இன்ச்சு விட்டு எடுத்துக்கோங்க. ஹூக் பட்டி சைடுமே அரை இன்ச்சு விட்டு அளவு பண்ணி அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம அழகாக எடுத்துக்கலாம். இப்போது அந்த டாட் வந்து கப் ஷேப்புக்குள்ளே சென்டர் பாயிண்ட் வந்து கரெக்டாக ஃபோர் இன்ச்சு நம்ம ஹூக் பட்டியிலேருந்து ஃபோர் இன்ச்சு அளவு வச்சு அந்த சென்டர் பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ப்ளவுஸ் வந்து முப்பத்தாறு இன்ச்சு, முப்பத்தாறு இன்ச்சுக்கு ஃபோர் இன்ச்சு நம்ம டாட் வச்சா கரெக்டாக வரும். முப்பத்தி நாலு இன்ச்சு முப்பது இன்ச்சு ப்ளவுஸுக்கு வந்து ஒரு மூன்றரை இன்ச் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த டாட் வந்து கரெக்டாக நமக்கு சென்டர் பாயிண்ட்டாக வரும். இல்லைன்னா சைடில் விலகிரும். நீங்கள் கூடுதலாக எடுக்க வேண்டாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு முதுகு பேக் இது அளவு பண்ணி எடுத்துக்கிட்டோம். அடுத்து வந்து நம்ம ஃப்ரண்ட் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதுலேருந்து அடுத்து மீதி இருக்க துணியில் வந்து நீங்கள் பட்டி வந்து எடுத்துக்கோங்க. பட்டி வந்து நம்ம ப்ளவுஸ் துணியை அளந்து ஒரு பக்கம் எனக்கு வந்து மூணு இன்ச்சு இருந்துச்சு, அப்போ நான் மூணே முக்கால் அளவு வச்சுக்கிட்டேன். அப்புறமா அடுத்த பக்கம் வந்து ரெண்டரை இன்ச்சு இருந்துச்சு. ரெண்டரை இன்ச்சில் நம்ம மூணே கால் முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு ரெண்டு பக்கமுமே வச்சு மார்க் பண்ணி எடுத்தாச்சு பட்டி. இப்போ வந்து நம்ம மீதி இருக்க கிளாத்தை வந்து நாலாக மடித்து அப்படியே கை வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அளவு ப்ளவுஸில் வந்து அப்படியே மேலே போட்டுக்கோங்க. அந்த ஃபோல்டிங் சைடு வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. எல்லா சுடிதாரு பேண்ட்டு எதுக்குனாலுமே நம்ம ஃபோல்டிங் சைடு வந்து நம்ம பக்கம்தான் இருக்கணும். இப்போ நம்ம போட்டுக்கிட்டு ப்ளவுஸ்லேருந்து கரெக்டாக கொஞ்சம் வச்சுட்டு எதுக்கு இந்த ஸ்கேல் வச்சு ஃபஸ்ட்டு ஒரு கோடு ஒன்றரை இன்ச்சு நான் போட்டிருப்பேன். ஒன்றரை இன்ச்சு எதுக்குன்னா இது வந்து லைனிங் ப்ளவுஸ் கிடையாது, நம்ம சாதா ப்ளவுஸ் தான். அப்போ அதுக்கு நம்ம மடித்து எம்மிங் பண்ணுவோம். அதுக்காக தான் அந்த ஒன்றரை இன்ச்சு நான் விட்டுருக்கேன். கொஞ்சம் பட்டையாக எம்மிங் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அப்புறமா அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம கோடு பண்ணி அழகாக லெவலுக்கு எடுத்துக்கிட்டோம். இதில் ஒரு ரெண்டரை இன்ச்சு நான் உள் வாங்கி எடுத்துக்கிட்டு வளைவாக கொண்டு வந்திருக்கேன்.
ரெண்டு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்துக்கு கைக்கு போட்டுக்கோங்க. நம்ம உடம்புக்கும் ரெண்டரை இன்ச்சு போட்டுக்கிட்டோம். அதே மாதிரி கை மார்க்கிங்கும் ரெண்டு இன்ச்சு போட்டு ஃப்ரண்ட் சைடு ஹேண்ட் வந்து லைட்டாக உள்ளாடி கேர்வாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ அந்த கை லூஸு வந்து இல்லாமல் உங்களுக்கு சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம அதை கொஞ்சம் உள் வாங்கி கட் போட்டிருக்கோம். கையை வெட்டிட்டு அதை ரெண்டாக எடுத்துட்டு அந்த அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சைடு மட்டும்தான் நம்ம குடஞ்சி எடுப்போம். இப்போ நமக்கு பேக்கு, ஃப்ரண்ட்டு, அப்புறமா பட்டி, ஹேண்டு எல்லாமே நமக்கு ரெடி ஆகிட்டு இப்படி விரித்து போட்டுட்டு அதில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாலு ப்ளவுஸுக்கும் நமக்கு எட்டு கை வந்து அழகாக ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா இந்த மாடலில் நீங்கள் ஒரே டைமில் எத்தனை ப்ளவுஸ்னாலும் போட்டு கட் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.